யாழ்ப்பாணம் மாவட்டம் தெல்லிப்பழை பகுதியில் 4 பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது. அந்த காணி பற்றிய முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். இந்த காணி யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை பகுதியில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால், தெல்லிப்பழை வைத்தியசாலைக்கு அருகில தான், அதாவது தெல்லிப்பழை ஹாஸ்பிட்டலில் இருந்து 150 மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பிரதான வீதி ஓரமாகவே இந்த காணி, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி அமைஞ்சிருக்குது. மொத்தம் 4 பரப்பு காணியாக இருக்குது. இந்த காணி வெற்று காணி தான். இந்த காணிக்கு எந்த ஒரு கட்டடங்களுமோ எதுவுமே இல்லை, வெற்று காணியாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஒரு பக்கம் மதில் கட்டி கிடக்கு, அதாவது ரோட்டு பார்த்த பக்கம் மதில் கட்டி கிடக்கு. மற்ற 3 பக்கங்களும் தகரம் அடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 4 பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த 4 பரப்பு காணிக்கு ஒரு வெட்டு கிணறு இருக்குது. அதுக்குரிய தண்ணிக்குரிய பிரதேசம் நல்ல தண்ணி பிரதேசமாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணியை வாங்க விரும்பினீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ இதில் கீழே விழுந்து கொண்டிருக்கிற இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுற அந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை நீங்கள் விலைபேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால், நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை விற்பனை செய்கிற அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்யலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.